என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இன்றைக்கு இந்தியாவில் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் தேர்தல் நடக்கிறது. ஆனால் தேர்தல் ஜனநாயக பூர்வமாக நடக்கிறதா? ஒரு மைதானத்தில் சம அளவு வாய்ப்போடு ஒரு போட்டி நடத்தப்பட்டால்தான் அந்த போட்டியினுடைய முடிவு சரியாக இருக்கும். ஆனால் இந்த தேர்தல் அப்படி நடக்கிறதா?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பாஜகவையும் RSS-ஐயும் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற இறுதி முயற்சியில் modi இருக்கிறார். அதனால்தான் modi என்ன செய்கிறார் என்றால், இந்த தேர்தலில் நானும் என்னுடைய கட்சியும் மட்டும் போட்டியிட்டால் போதும் என்கிற முடிவிற்கு அவர் சென்றிருக்கிறார். எப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்கிறீர்களா? இன்றைக்கு இந்தியாவில் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் தேர்தல் நடக்கிறது. ஆனால் தேர்தல் ஜனநாயக பூர்வமாக நடக்கிறதா? ஒரு மைதானத்தில் சம அளவு வாய்ப்போடு ஒரு போட்டி நடத்தப்பட்டால்தான் அந்த போட்டியினுடைய முடிவு சரியாக இருக்கும். ஆனால் இந்த தேர்தல் அப்படி நடக்கிறதா? உங்களுக்கு தெரியும், இந்தியாவுடைய இரண்டு மாநிலத்தினுடைய முதல்வர்கள் modi யினுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதற்காக இடியால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய கட்சி, இந்தியாவை 65 ஆண்டுகளுக்கும் அதிகமாக ஆட்சி செய்த ஒரு மிகப்பெரிய கட்சி காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்குகளை முழுவதுமாக முடக்கி வைத்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறது, எங்களுடைய தலைவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கு எங்களிடம் பணம் இல்லை, எங்களுடைய தலைவர்கள் டீ சாப்பிடுவதற்கோ சுவரொட்டி ஒட்டுவதற்கோ கூட எங்களிடம் பணம் இல்லை, அனைத்து வங்கி கணக்கையும் அவர்கள் மூடி வைத்திருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்தார்கள். அது உண்மையும் கூட. அதாவது modi யும் amithshaவும் RSS என்ன நினைக்கிறது என்றால், இந்த தேர்தலுக்கு முன்பாகவே காங்கிரஸை எவ்வளவு சீக்கிரம் இல்லாமலாக்க முடியுமோ, காங்கிரஸ் என்று சொல்லக்கூடிய பேரியக்கத்தை முழுவதுமாக மரணிக்க செய்ய முடியுமோ, அதை செய்தால்தான் RSS பாஜகவும் உயிர்ப்புடன் இருக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஒரு முக்கியமான செய்தியை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு கோர்ட்டில் நிற்கிறார். இடியை பார்த்து அரவிந்த் கெஜ்ரிவால் கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி தெரியுமா?
நீங்கள் எனக்கு ஒரு 100 கோடி ரூபாய் லஞ்சமாக அல்லது 100 கோடி ரூபாய் ஊழல் செய்திருப்பதாக என் மீது குற்றம் சாட்டுகிறீர்கள். அப்படி என்றால் நான் லஞ்சமாக பெற்ற 100 கோடி ரூபாய் என்று நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையாக இருக்கும் என்றால் அந்த 100 கோடி ரூபாய் எங்கே போனது என்று கேள்வி கேட்டார். அதற்கு இடியிடம் பதில் இல்லை. இடி நடுநடுங்கி கொண்டிருந்தது. இதற்கு ஒப்பான ஒரு கேள்வியை மணிஷ் சிசோடியாவுடைய கைதின் போதும் உச்சநீதிமன்றம் கேட்டது. ஆம் ஆத்மி கட்சியினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்ட பிறகு இடியை பார்த்து உச்சநீதிமன்றம் கேட்டது, இவரை நீங்கள் கைது செய்திருக்கிறீர்கள், ஆனால் அதற்கான ஆதாரம் ஏதாவது உங்களிடம் இருக்கிறதா என்று கேட்டார்கள். அன்றைக்கும் இடி நடுநடுங்கிக் கொண்டிருந்தது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இந்த அதாவது மதுபான கொள்கை மூலமாக ஆம் ஆத்மி கட்சி ஊழல் செய்திருக்கிறார்கள் என்ற அந்த கட்சியை சார்ந்த 4 பேர்கள் இடியால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போது நேற்றைய தினம் சஞ்சய் சிங் என்று சொல்லக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர் ஜாமீன்ல வெளியே வந்திருக்கிறாரு. இடிக்கு எந்த பதிலும் இல்லை, கொடுத்துருங்க, நாங்க எதுவும் பண்ணலப்பா அப்படின்னு கை கட்டி நின்றதை நாம் எல்லாம் பார்த்தோம். அந்த அளவிற்கு modi இடியை வைத்து இந்தியாவினுடைய எதிர்கட்சிகளை, தலைவர்களை, எதிர்கட்சியை வேட்டையாடி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். அதாவது நீங்கள் modi அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு 95% இடி எடுத்திருக்கக்கூடிய வழக்குகள் யாருக்கு எதிரானவை? எல்லாமே எதிர்கட்சி சார்ந்தவை தான். அதில் யாராவது மறக்க முடியுமா? மறக்க முடியாது. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டு கணக்கு பார்த்தாலே 122 ரெய்டு இந்த இடி நடத்தி இருக்கிறாங்க. அந்த 122 ரெய்டுல 115 ரெய்டு எங்க நடந்திருக்கு தெரியுமா? எதிர்கட்சியை சார்ந்தவர்களுடைய ஸ்தாபனங்களிலோ வீடுகளிலோ கட்சி அலுவலகங்களிலோ நடந்திருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. அதாவது 2022 வரை 22ல இடி எடுத்திருக்கக்கூடிய வழக்குகள் கட்சி வாரியாக நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களின் மீது 26 வழக்குகள் அவங்க போட்டிருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த 19 பேர்களின் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி சிவசேனா அப்படின்னா உத்தவ் தாக்கரேயோட சிவசேனா கட்சியை சார்ந்த 8 பேரின் மீது, NCP கட்சியை சார்ந்த 11 நபர்களின் மீது, DMK கட்சியை சார்ந்த 6 நபர்களின் மீது, சமாஜ்வாடி கட்சியை சார்ந்த 5 நபர்களின் மீது. இப்படி பார்த்தா முழுமையாக ஒரு 2-3 வழக்குகளை தவிர்த்து மீதி அனைத்தும் ஒரு வருடத்தில் எதிர்கட்சியை சார்ந்த தலைவர்களின் மீது எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா இந்த நேரத்துல நான் சொல்ல விரும்ப வேண்டியது இருக்கு. அதாவது கடைசியா உங்களுக்கு எல்லாம் தெரியும், காங்கிரஸ் வந்து இப்ப சமீபத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி 1700 சொச்சம் கோடி ரூபாய் வந்து வரியா கட்டணும் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் அனுப்பின செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த நேரத்துல காங்கிரஸ் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குது. இந்த கணக்குப்படி பார்த்தால் 4000 கோடிக்கு அதிகமாக modi யும் modi யினுடைய கட்சியும் வரி கட்ட வேண்டுமே, ஏன் இடி அவர்கள் பக்கம் செல்லவில்லை? ஏன் இடி அவர்களை கைது செய்யவில்லை? ஏன் இடி அவர்களுடைய அலுவலகங்களிலோ அவர்களுடைய கட்சி இடங்களிலோ ரெய்டு நடத்தல அப்படிங்கிற கேள்வியை ஜெய்ராம் ரமேஷ் பிரஸ் மீட்ல கேட்டார்.
இது மட்டுமல்ல, நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஏறத்தாழ மிக முக்கியமான ஒரு 26 தலைவர்கள், அதுல முதல்வர்களாக இருந்தவங்க இருந்திருக்காங்க, துணை முதல்வர்களாக இருந்தவங்க இருந்திருக்கிறாங்க, பலமுறை பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஏறத்தாழ 20க்கும் அதிகமான நபர்கள், அதாவது காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, இந்தியாவுடைய பெரும் கட்சியில் பதவி வகித்தவர்கள் எல்லாம் இடி ரெய்டு விட்டதன் மூலமாக பாஜக கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். அதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்க முடியுமா? இப்ப நீங்க அசோக் சவான்ல இருந்து இன்றைக்கு அசாமினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஹிமந்த் பிஸ்வ சர்மாவிலிருந்து, மேற்கு வங்கத்தினுடைய மிக முக்கியமான திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த சுவேந்து அதிகாரியிலிருந்து நீங்கள் ஒரு மிகப்பெரிய பட்டியலை இட்டுக்கொண்டே செல்லலாம். அப்ப என்ன சொல்ற, காங்கிரஸ் கட்சி சொல்ற மாதிரி இவர்கள் மிரட்டுவார்கள். மிரட்டும் போது நாம் பணிந்து உடனடியாக bjp கட்சி இணைந்தால் நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். இல்லை என்றால் என்ன நடக்கும்? அவர்கள் நம்மை சிறையில் தள்ளுவார்கள். உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இடி என்று சொல்லக்கூடிய அந்த துறை எதற்காக உருவாக்கப்பட்டது? ஆனால் இடி என்று சொல்லக்கூடிய துறை எதற்காக உருவாக்கப்பட்டதோ அதற்கு எதிர் திசையில் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதை யாராவது மறுக்க முடியுமா? யாராலையும் மறுக்க முடியாது. அப்ப நான் மீண்டும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஏறத்தாழ இன்றைக்கு modi என்ன பண்றார் அப்படின்னா, எல்லா எதிர்கட்சிகளையும் முடக்கி வைத்துவிட்டு நான் மட்டும் போட்டியிடுவது அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார். ஆனால் என்ன நிலைமை என்றால் அதை ஒருபோதும் இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இன்னொரு செய்தி, modi யினுடைய பயம், RSS பயம், பதட்டம், இவையெல்லாம் கண்கூடாக தெரிகிறது. இவர்களுடைய திட்டங்கள் எல்லாமே மிகப்பெரிய தோல்வியாக மாறியிருக்கிறது. இவர்கள் எடுத்த நடவடிக்கைகள் எல்லாமே மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உச்ச நீதிமன்றமே நேரடியாக வந்து modi யினுடைய, பாஜகவினுடைய, RSS முகமூடியை கிழித்து தொங்கவிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் சொல்றேன், 2024 பாராளுமன்ற தேர்தல் பாஜக வெற்றி பெறுவதாக இருந்தால், இப்போதே இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்தியாவில் இன்னொரு கட்சி என்பதே இருப்பதற்கு வாய்ப்பில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.